வணக்கம் தளம் நேயர்களே. இந்த வீடியோல சாக்கு போக்கு சொல்றனால நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்குறோம். உங்களை எது தடுக்குது? நீங்க என்ன ரொம்ப டயர்டா இருக்கீங்களா? சரியா தூங்குறது இல்லையா? இல்ல உங்களுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி இல்லையா? இல்ல உங்களுக்கு தேவையான நேரம் இல்லையா? இல்ல உங்களுக்கு தேவையான மைண்ட் செட் இல்லையா? உங்க சாதனைய சாதிக்கிறதுல இருந்து எது உங்களை தடுக்குது? உங்களை தடுக்கணும்னா ஒரே ஒரு நபரால தான் முடியும் இந்த உலகத்துல. அது நீங்க மட்டும்தான். நீங்களே உங்களை தடுத்துக்கிட்டாதான் உண்டு, வேற யாரும் வந்து உங்களை தடுக்க முடியாது. இந்த உலகத்துல சுலபமா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா மற்றவங்க மேல பழி போட்டுட்டு ஏதோ ஒரு சாக்கு போக்கு காரணம் சொல்லிட்டு எவனும் அந்த வேலையை பார்ப்பான்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறதா இந்த உலகத்துல ஒரு சுலபமான வழி. அதே மாதிரி புலம்புறது ரொம்ப சந்தோஷம். நான் இதை முயற்சி பண்ண என்னால சாதிக்க முடியல, அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு ஓராயிரம் காரணம் சொல்லி ஈஸியா எந்த ஒரு வேலையுமே இல்லாம சாதாரணமா என்னால முடியலப்பா முயற்சி பண்ணப்பா அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம். அந்த மாதிரி சொல்லக்கூடிய மக்களா நீங்க இருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். உங்களோட நண்பரோ இல்ல உங்களை சுத்தி சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க பிஎம்டபிள்யூ கார்ல போறப்ப, பென்ஸ் கார்ல போறப்ப, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அவங்க போய் சாப்பிட்றப்ப, எப்ப வேணாலும் ஃபிளைட்ல போறாங்க, எப்ப வேணாலும் வெக்கேஷன் போறாங்க அப்படின்னு அந்த பொறாமையோட பார்க்காம அவங்க எவ்வளோ உழைப்பு போட்டிருந்தா அவங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இப்ப அவங்க வாழுவாங்க அப்படின்னு பாருங்க. யாருமே அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை தூக்கி கொடுக்கல. இந்த உலகம் அப்படி தூக்கி கொடுக்காது. அது உங்களுக்கும் தெரியும், உங்க மனசாட்சிக்கும் தெரியும். அவங்க உழைப்பை போட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க. அது அவங்கள தேடி வந்தது. நீங்க இப்ப எந்திரிக்கிற நேரம். உங்க மனசை தட்டி எழுப்புங்க. It's time for you to start. இது உங்களுடைய சக்சஸ் சீசன், உங்களுடைய கேம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு நம்புங்க. உங்களுக்கு நம்மளுடைய பெற்றோர்கள் காலத்துல இல்லாத ரிசோர்ஸ் உங்க காலத்துல இருக்கு. இன்னைக்கு உங்க மொபைல்ல ஒரு தேடல் தேடினீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் வந்து சேரும். இன்னைக்கு உங்க நண்பர்கள் அதிகம் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த தேவைக்கு உதவி பண்ற உள்ளங்கள் ஆயிரம் இருக்கு. அதை தேடுனீங்களா? எந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ண போறீங்க? எந்த சோசியல் ப்ராப்ளத்தை நீங்க வந்து எந்த சமுதாய பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ண போறீங்க? உங்க வாழ்க்கையில ஏதாவது பண்ணணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? எப்படி தோணாம சோம்பேறித்தனமா மத்தவங்க மேல பிரச்சனையை சொல்லிட்டு நீங்க எப்படி அந்த வாழ்க்கை வாழ முடியும்?
உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி உங்களை தூண்டாதா? இது உங்க நேரம். எந்திரிங்க, போராடுங்க. உங்களுக்கு தேவையானதை இந்த உலகத்துல நீங்க எடுத்துக்கோங்க. மத்தவங்க மேல தப்பு சொல்லாம உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு முதல்ல பொறுப்பேற்றுக்கோங்க. நீங்களே உங்க வாழ்க்கையை தீர்மானிப்பீங்க. ஒரு பொய்யை உண்மையாக்கணும்னா அந்த உண்மையை நம்பணும். அந்த உண்மை என்ன? உங்களுக்கு தேவையான திறமை உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவையான நேரம் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவையான நாலேஜ் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவையான மனம் வலிமை உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவையான டிசிப்ளின் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு நம்புங்க. அதுதான் உண்மை. அந்த உண்மையை நம்ப நம்ப இன்னைக்கு நாள் உங்க நாள்னு உங்க மனசு உங்களுக்கு சொல்லும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு வெற்றிக்கு முன்னாடியும் ஒரு கசப்பான ஒரு சேலஞ்ச் இருக்கு. அதை மேற்கொள்றதுக்கு உங்க மனசு தைரியப்படுத்துங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் ஏற ஏற அது உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி தான் அப்படின்னு முழுமையா நம்புங்க. உண்மையை நம்புங்க. சாதாரணமா உங்களுடைய வெற்றியை உங்க கையில யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. உங்க மடியில வந்து இந்தா வச்சுக்க தங்கம் அப்படின்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. கடவுளை வேணா கடவுள் உங்களுக்கு வழிகாட்டுவாரே தவிர சக்சஸ் கொண்டு வந்து கையில கொடுத்துருவாரா? நீங்க எதிர்பார்க்கறத கொண்டு கையில கொடுத்துருவாரா? கிடையாது. எப்பொழுதுமே பாதை கடினமானதுதான், வளர்ச்சி கடினமானதுதான். ஆனா வளர்ச்சியும் வெற்றியும் சாத்தியமே. உங்களுக்கு தேவையானதை நீங்க தான் எடுக்கணும். அது உங்களுடைய சாய்ஸ். இது உங்களுடைய தருணம், இது உங்களுடைய நேரம், இது உங்களுடைய வாய்ப்பு. அதை நீங்க மட்டும்தான் பண்ண முடியும் நம்புங்க. நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு மட்டும்தான் உங்களோட இது, நாளைக்கு உங்களோடது அல்ல. இன்னைக்கு மட்டும்தான் உங்க கையில இருக்குது. வேலையை மனசு விடாம செய்யுங்க. உங்களுடைய தோல்விகளை படிக்கட்டா மாத்துங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் ஏற ஏற உங்களுடைய வெற்றி உங்கள் அருகில். நம்பிக்கையா வேலை செய்யுங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தீர்மானிங்க. உங்களுடைய கனவை எட்டி பறிங்க. உங்களுடைய வாழ்க்கை அதை பொறுப்பெடுத்துக்கோங்க. நீங்களே பொறுப்பாளி உங்களுடைய வாழ்க்கைக்கு. வெற்றி நமதே.